கண்கொண்ட தெய்வமென கருதியவள் லலாகினி. அடக்கத்தின் திருவுருவம் திருவாசுகி. சத்தியவானை காப்பாற்றியவள் சாவித்திரி. இப்படிப்பட்ட பத்தினி தெய்வங்கள் பிறந்த தென்னாட்டு மண்ணிலே பெண்ணாக பிறந்த கொடிய செயலை செய்துவிட்டு ஓடி எடுக்க மறுக்கிற. எடு ஏறு ஏறு எடுக்க எடு எடு எடு.
எங்களால் எடுக்க முடியாதுடா, முடியாதுடா, முடியாது, முடியாது. ஐயோ ஆண்டவா, இந்த பாவி நிலைமையை பாரு ஆண்டவா, என்னை காப்பாற்ற வர மாட்டாயா இறைவா?
ஏய் வாங்க. யாரு கூப்பிட்டா?
ஆண்டவனை கூப்பிட்டா கடவுளை.
யாரு? ஆண்டவன் கடவுள் எங்கடி உட்காந்துங்கிறா?
ஆமா ஆமா. அட பாவி, அவர் எங்க இருக்கின்றாரா?
கூப்பிடு. ஆ
அவர் இல்லாத இடமே கிடையாதுடா.
ஆ
அவர் தூண்லயும் இருப்பார், துரும்பிலையும் இருப்பார், இதோ அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு மக்களின் மனதிலும் இருப்பார்.
ஆ ஆ
நீ என்னை அடிப்பதை பார்த்து கொண்டு தன்னடா இருப்பார்.
ஆ
கண்டிப்பாக என்னை காப்பாற்ற வருவாருடா.
இப்போ இந்த இடத்துக்கு.
ஆமா வருவாரு.
ஏய், கடமையை கண்ணியமன கருதி கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் உயர்த்தான ஈச ஆண்டவனுடையவ.
ஆண்டவா,
கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடைகளை திருடி சென்றான கண்ண அவன் ஆண்டவன் அடி.
ஆண்டவா,
தான் படைத்த பெண் ஊர்வசி தன்னுடைய மகள் என்று பாராமல் கற்பழிக்க துணிந்தான நான் அவன் ஆண்டவன் அடி. தன்னுடைய குரு என்று தெரிந்திருந்தோம் குருவின் மனைவின் மீது ஆசைப்பட்டான இந்திரன் அவன் ஆண்டவன் அடி. தாயை போல தாழ வேண்டும் என்று நடு தெருவில் உட்கார்ந்தான விநாயகர் அவன் ஆண்டவன் அடி. கூப்பிடு வரட்டும்.
ஆண்டவா, இந்த பாவியிடம் இருந்து என்னை காப்பாற்ற வர மாட்டாயா? நீ எங்க இருக்கின்றாயோ ஆண்டவா?
அழி கதறி கண்ணீர் விடி, உனக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது.
வேணாடா, என்னை விட்டு விடுடா, வேணாம் வேணாம்.
ஏய் படங்க. இனி முதற்கொண்டு நீங்கள் இருவரும் இந்த அரண்மனை பக்கமே தலை வைத்து படுக்க கூடாது. எங்கேயாக உங்களை இருவரும் பார்த்தது வச்சுக்கோ, கண்ட துண்டமா வெட்டிடுவ. வருவியா
வர மாட்டேன்டா, வர மாட்டேன்டா.
அரண்மனை பக்கம்? இப்ப எது கழுவுற?
என்னால வலி தாங்க முடியவில்லைடா.
நான் அடிச்சேன்.
என்னுடைய மகனை என் கண் எதிரில் அடிக்காதடா. பெத்த வயிறு பத்தி எரியுதடா.
ஓடு ஓடு, நாட்டை விட்டு ஓடு, வரக்கூடாது. மூச்சு வரக்கூடாது. ஓடு.
அம்மா, இதப்பாவி நிலைமையை பார்த்தையா மகனே?
அம்மா,
செய்யாத தவறுக்காக நம் இருவர் மீது வீண் பழி சுமத்தி விட்டு நம்மளை நாட்டை விட்டு துரத்தி விட்டார்களே. நம் இருவரும் பிச்சை எடுக்கும் நிலைமையாகிவிட்டது. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, நீ எங்குமா இருக்கின்றாய்? நான் இப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று தாய் என்னை சின்ன சிறு வயதிலேயே தன்னந்தனிமையாக விட்டு சென்றாயா. என்னை தாயெல்லாம் பிள்ளை என்று என்னை தலைமையில அடிக்கிறார்களே. நீ போகும்போதே இந்த பாவி என்னை கூட்டி சென்றிருக்க கூடாதா? அம்மா, உங்களை பெற்றெடுத்த தாயாகவும் தந்தையாக நினைத்து கேட்கின்றேன். இந்த தாய் இல்லாத பாவிக்கு எனக்கு நீங்க பிச்சை போடுங்கள் அம்மா, நீங்க பிச்சை போடுங்கள் அம்மா. இறைவன் இருக்கின்றானா?
மனிதன்
நான் உள்ள போய் சொல்லிட்டு வரேன். சொல்லிட்டு கிளம்புறேன்.
அவன் இருந்தால் உலகத்திலே
டைம் நான் இப்போ உள்ள சொல்லிட்டு ஃபோன் எடுத்துன்னு வரேன். என்ன கிளம்பலாம். இதில் காசு இருக்கு.
எங்கே வாழ்கிறான்?
இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கிறான். அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கின்றான், எங்கே வாழ்கின்றான்?
இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றான்.
அவன் இருந்தால் உலகத்திலே
எங்கே வாழ்கிறான்? அவன் எங்கே வாழ்கின்றான்?
நான் அன்பு காட்டினேன், அவன் ஆட்கொள்ளவில்லை. என் துன்பம் தீர்க்கவோ அவன் துணை வரவில்லை. இறைவன் இருக்கின்றானா?
அம்மா, பெண்ணாக ஏன் பிறந்தேன்? இந்த பூமிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன்? இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன்? இந்த பூமிதனில் நான் வளர்ந்தேன். நன்றி கெட்ட உலகத்திலே நான் வாழ வழி இல்லை.
இது முறையா?
இல்லையே மரணம்
அம்மா, என்னுடைய நிலைமையை பாருங்கள் அம்மா.
இதுதான் வாழ்க்கை என்றால்
இறைவன் இருக்கின்றானா?
கண்ணிருந்தும் குருடனம்மா, இரு காதிருந்தும் செவிடனம்மா.
கண்ணிருந்தும் குருடனம்மா, நான் காதிருந்தும் செவிடனம்மா.
கண்ணிருந்தும் குருடனம்மா, இரு காதிருந்தும் செவிடனம்மா.
பொல்லாத உலகத்திலே
நான் வாழ வழி இல்லையா?
இறைவா இது முடிவா?
இது முறையா?
இதுதான் உன் செயலா? பொல்லாத உலகத்திலே நான் வாழ வழியும் இல்லை. இறைவன் இருக்கின்றானா?
மகனே, அம்மா, மகனே, இந்த அம்மாவோட நிலைமையை பார்த்தையடா. நான் பெற்ற என் செல்வமே, நான் இந்த பாவி உயிரோடு இருக்கும் பொழுது என் கண்ணெதிரே நீ பிச்சை எடுக்க வேண்டாம் மகனே, நீ பிச்சை எடுக்க வேண்டாம்.
వాని పోయి ఎందుకు ఇంత నువ్వు పోయి వేసేయి.
உனக்காக நம்முடைய நாட்டு மக்களிடம் சென்று இந்த பாவி நான் சென்று பிச்சை வாங்கி கொண்டு வருகிறேன் மகனே, பிச்சை காட்டு வாங்கி வருகிறேன்.
లేదంట.
அம்மா, இந்த பாவி உங்களை நாடி நான் வருகிறேன் அம்மா. உங்களால முடிந்த ஒரு உதவி எனக்கு செய்யுங்கள் அம்மா.
அம்மா ஆ ஆ
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து கொஞ்சி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாழா பொத்தி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா.
ஈயரும்பு அண்டாம சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னாலே எல்லாம் ஒரு
உன் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
போலாமா?